அப்போ பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து இருக்கிறார். யாத்ரா புஸ்தகம் வரும்போது அங்க 13ஆம் அதிகாரத்துல வேவுக்காரர்களை அனுப்புகிறார்கள். போயிட்டு வர்றாங்க. ரிட்டர்ன் வந்து ஒரு காரியத்தை சொல்றாங்க. 17ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, போயிட்டு வரும்போது எஸ்கோல் பள்ளத்தாக்கு வரைக்கும் அவர்கள் போயிட்டு வந்து யோசுவாவும் காலேபும், நல்லா கவனிங்க, அங்கங்க மறைஞ்சிருக்கும், நம்ம தான் அதை இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும். அவங்க ரெண்டு பேரும் திருப்பி வரும்போது ஒரு திராட்சை கோலையை கொண்டு வருகிறார்கள். இப்போ அவங்க சாயங்கால வேளத்துல வர்றாங்கன்னு வச்சுக்கிங்களேன். இங்க இருந்து நம்ம பார்த்தா என்ன தெரியும்? நான் தூரத்துல வரும்போது காலே யோசுவா முன்னாடி, பின்னாடி காலேபு, ஒரு திராட்சை தொங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இயேசு வரப்போகிறார். இந்த ரெண்டு கள்ளர்களும், எல்லா மனுஷனும் பொய்யன், ரெண்டு கள்ளர்கள் மத்தியில ஒரு திராட்சை கொலை தொங்கும். அந்த பழத்துடைய சாறு அதுதான் உடன்படிக்கை. அவர் நசுக்கப்படும் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்காக கல்வாரி சிலுவையில நசுக்கப்படுவார், உங்களுடைய சந்ததிக்காக நசுக்கப்படுவார்கள். அந்த ஜூஸ் அவங்க குடிப்பாங்கன்றத வெளிப்படையா காண்பிப்பதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய விஷயத்தை ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. திராட்சை கொலை இப்படி நடுவுல பார்த்தீங்கன்னா மனுஷன் இந்த பக்கம் மனுஷன், நடுவுல இயேசு சொன்ன நானே திராட்சை செடி. அது மாத்திரம் இல்ல, ஒயின் யாரு? திராட்சை செடி. ஒயின்னா போதை வர்றது இல்ல, அது திராட்சை. அவர் சொன்னார் போல் இருக்கு, அதெல்லாம் சொல்லல. நானே திராட்சை ஜூஸ்ன்றாரு, திராட்சை ரசம்ன்றாரு. அந்த ரசம் நடுவுல தொங்குது. ரெண்டு பேர் தூக்குற அளவுக்கு இருக்குன்னா பாத்தீங்கன்னா திராட்சை கொலையா எனக்கு தெரியல, நடுவுல இயேசு இருக்கிறதாக எனக்கு தெரிகிறது. அப்ப நான் நினைச்சேன், எனக்காக அவர் புழியப்பட போகிறார். அந்த ஜூஸ்னால நான் ஜீவன் அடைய போறேன். அந்த ஜூஸ்னால நான் காயங்கள் கட்டப்பட போகிறேன். ஏன்னா ஒரு எரியோ வீதியில ஒருத்தன் கடந்தான், கல்லறால் அடிபட்டு கிடந்தான். அவனுக்கு என்ன கொடுக்கப்படு தெரியுங்களா? புண்ணு கிளீன் ஆகிறதுக்காக திராட்சை ரசம் யூஸ் பண்ணாங்க அந்த காலத்துல. அந்த திராட்சை ரசத்தை ஒருவேளை புண்ணா இருக்குதா, இருக்கா, இருதயம் எல்லாம் காயமா இருக்குதா, மனதுல காயம் இருக்குதா, இல்ல சரீரத்துல காயம் இருந்தாலும் சரி, இந்த இயேசுவால குணப்படுத்த முடியும். எங்க அப்பாவை மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் பண்ண ஒரு வேலைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு கஷ்டமான சூழ்நிலை. 92ஆம் வருஷம் நினைக்கிறேன், பைபிள் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னா, நான் வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு அப்போ ஓவர் டைம்லாம் செஞ்சு 92ஆம் வருஷம் எனக்கு வந்து 1500 ரூபாய் ஞாபகம் இல்லை, அவ்வளோ சம்திங். ஏன்னா 1000க்கு மேலே தான் வாங்கினேன். அது எல்லாமே புது நோட்டு. எனக்கு கொடுத்த சம்பளம், முதல் சம்பளம் கொடுத்தது எல்லாமே புது நோட்டு. எனக்கு ஷர்ட்டு ஃபேண்ட்டு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அதை கொண்டு வர்றேன். எங்கள் அப்பா இங்கே நின்று இப்படி நின்றுந்தாங்க, நான் முன்னாடி வர்றேன். அவங்களுடைய இடது பக்கம் ஒரு குப்பை தொட்டி இருக்கு. அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு 600 ரூபா கொடுங்க, எனக்கு ஃபேண்ட் ஷர்ட் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் துணியெல்லாம் வாங்க வேண்டியிருக்கு, ரொம்ப நாள் ஆச்சு எடுத்து அப்படின்னு சொல்கிறேன். இல்லை, எங்கள் அப்பா சொல்கிறேன், இல்லை மொத்தத்தையும் கொடுன்ற. நான் தரமாட்டேன்னு சொல்ல, எங்கள் அப்பா வேணும்னு சொல்ல, கடைசியில் அதை அப்படியே பிடுங்கி குப்பை தொட்டில் தூக்கி வச்சுட்டார். அந்த நோட்டு எப்படி தெரியுமா விழுந்துச்சு? அப்படியே லைனா, ஒரு செதறல் இல்லை, அப்படி இப்படி கிடந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சரிஞ்சு கிடக்குது. அதை பார்த்த உடனே எனக்குள்ள மனசுல கொதிப்பு. நான் சின்ன பையன் தானே, 18 வயசு தான் அந்த நேரத்தில். ஒரு கொதிப்பு, பேசாம எனக்கு கொலை பண்ணிடலாமான்னு ஒரு கோபம் வந்துடுச்சு எங்க அப்பா பார்த்து. உள்ள நினைச்சேன் பண்ண முடியாது, ஏன்னா எங்க அப்பா என்ன காட்டிலும் பலசாலி. அப்படி ஒரு கசப்பு என் இருதயத்தில் போன நான் அன்னையிலிருந்து எங்கள் அப்பா வெறுக்க ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா நான் பிடிக்காது, அவர் ஒன்று சொன்னான்னா நான் ஒன்று செய்வேன், அவர் கிழக்கு பக்கம் போனால் நான் மேற்கு பக்கம் போவேன், அவருக்கு எந்த நேரத்தில் காலை வாரணுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக காலை வாருவேன். அத்தனையும் பண்ணியிருந்தேன். எத்தனை என்னைக்கு வரைக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட எனக்கு 23 வயசு ஆகிற வரைக்கும், 5 வருஷம். அதுக்குள்ளே நான் போய் பைபிள் காலேஜும் முடிச்சுட்டு 23வது வயசில் வந்துட்டேன். வந்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை, வீட்டுக்கு எனக்கும் தொடர்பு இல்லை. ஒரு 18 வயசுக்கு அப்புறம் வீட்டுக்கு எனக்கு தொடர்பு இல்லை. நான் வெளியே ஊழியங்கள்லாம் செஞ்சு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் நல்லா தான் இருக்கிறேன், நல்லா பிரசங்கம் பண்ணுறேன், நல்லா ஹீலிங் நடக்குது, நல்லா மக்கள் நேசிக்கிறாங்க, ஊழியங்கள்லாம் ரொம்ப சூப்பர், கிராம ஊழியம் சூப்பர், சபை ஊழியம் எல்லாம் ஓகே. ஆனால் 23வது வயதில் ஒரு நாள் ஒரு முறை ஒரு 21 நாள் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணேன். எதுக்குன்னா வரத்தை கூட அதை கூட இதை கூடலாம் நான் கேட்கல. பொதுவாக நான் அப்படி கேட்க மாட்டேன். எனக்கு கேட்கறதெல்லாம் நான் உயிரோடு இருக்கு இந்த பரலோகம் வர்றதுக்குள்ள நீங்கள் எனக்காக என்ன வச்சிருக்கிறீங்க, இந்த வேத புத்தகத்தில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்க, அது மட்டும் எனக்கு புரிஞ்சா போதும், தெரிஞ்சா போதும். உட்காந்து மணிக்கணக்காக பைபிளை வாசிச்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, 19வது நாள் நினைக்கிறேன். 19வது நாள் என் முன்னாடி பணமா தெரியுது. பிசாசு தான் பணத்தை காட்டுவான்னு சொல்லிட்டு இயேசுவின் நாமத்தினால பிசாசே பணத்தை காட்டுற பிசாசு உன்னை கடிந்து கொள்றேன், இயேசுவின் நாமத்தை உன்னை துரத்துறேன் அப்படின்றேன். அந்த படம் அப்படியே மறைஞ்சு போகுது. ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி அந்த படம் அப்படியே வருது. மூணாவது தடவையும் அதே மாதிரி வருது. நான் 2 தடவை ஜெபம் பண்ணிட்டு மூணாவது தடவை வரவும் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். ஏற்கனவே நான் கொஞ்சம் தைரியமா சத்தம் போட்டு ஜெபிச்சுக்கலாம், கொஞ்சம் டயர்டாகி போச்சு.
ஆண்டவரே இப்படி பணம் வருது அப்படின்னு. அப்போ ஆண்டவர் சொன்னார், மகனே பணத்தை காட்டுறது பிசாசு இல்லை, நான் தான் உனக்கு காட்டுறேன். உனக்கு ஞாபகம் இருக்கா? எங்க காட்டுறாரு? அன்னைக்கு குப்பை தொட்டில் போட்டு அந்த இடத்த காட்டுறாரு. நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவர் கேள்வி கேட்குறாரு, உங்கள் அப்பாவை பார்க்கும்போது எப்படி இருக்கும் உனக்கு? நான் சொல்கிறேன், அவரை கொலை பண்ணணும் போல இருக்குது எனக்கு, அவர் மேலே கசப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். சொல்லி முடித்த உடனே அந்த தரிசனத்தில் இயேசு சொல்றார், நான் அப்போது அங்கேதான் இருந்தேன் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த பணம் இருக்குது, எங்கள் அப்பா இருக்கார், அந்த பக்கம் இயேசு நிற்கிறார். அவர் சொன்னார், என்னை பாரு, என் கையை பாரு அப்படின்னு காமிச்சார். ரத்தம் சொட்டுது, ரத்தம் கொட்டுது, கைகள்லையும் கால்கள்லையும் ஆணி அடிக்கப்பட்டு அப்படியே ரத்தம் கொட்டுது. அப்படி பார்த்துட்டோம் சொல்றாரு, இப்போ பாத்தியா? ஆமா ஆண்டவரே நான் பார்த்தேன். இப்போ உங்க அப்பாவை என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்? அப்ப நான் சொன்னேன், இப்போ நீங்க என்னை மன்னிச்சது போல மன்னிக்க நினைக்கிறேன். என் கசப்புலாம் வெளியே போயிடுச்சிங்க, என் மன்னிக்க முடியாத தன்மையெல்லாம் வெளியே போயிடுச்சு. ஏன்னா நான் இயேசுவை பார்த்தேன். மன்னிச்சிட்டு மாத்திரம் இல்லை, எனக்கு மட்டும் அவர் அப்படி செய்யல. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு எங்கள் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அவர் ஸ்ட்ரோக் வந்து கை கால் விழுந்துருச்சு. டாக்டர் பொழைக்க மாட்டாங்கன்னாங்க. அதனால நான் போய் எனக்கு ஆண்டவர் பேசினதுனால அவர்கிட்ட அன்பை காட்டணும், இவ்வளோ நாளாக நான் கசப்பை காட்டிட்டேனே அப்படின்னு சொல்லி இருந்தேன். போயிட்டு அவரை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சேன். என் பையன் என்னை கொல்றான், எனக்கு சாப்பாடு தர மாட்டேன்னு வர்ற எல்லாருக்கும் குறை சொல்லுவார். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு திட்டெல்லாம் வாங்கிட்டு நீ உருப்பட மாட்டடா அப்படி இப்படின்னு பேசுவார். நீ வாழைப்பழம் தர மாட்டேன்ற, நீ சாப்பாடு கொடு. எனக்கே அவமானமாக இருக்கும். இவர் சொல்லுவாங்க எல்லாரும், என்ன பையன் இவ்வளோ பார்க்குறான், அந்த அவர் என்ன பெரியவர் என்ன இப்படி திட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் நான் அன்னைக்கு ஒரு நாள் உட்காந்து மத்தேயிலிருந்து தீத்து புஸ்தகம் வரைக்கும் படித்தேன், அதே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்து. அப்புறம் ஜெபம் பண்ணேன் எங்கள் அப்பாவுக்கு. அவர் சொன்னேன், ஏ கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கா, என்ன கரண்ட் வச்சு கொல்றான்னு சொல்லி கத்திட்டாரு. எல்லா டாக்டருக்கெல்லாம் வந்துட்டாங்க. இல்லைங்க நான் ஜெபம் தாங்க பண்ணேன். அந்த பையன் என்னையா பண்ணிட்டார் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பக்கத்துல இருந்து திட்டினாங்க. அன்னைக்கு முடிஞ்சுது, நான் படுத்துட்டேன். எங்கள் அப்பா மேலே படுத்திருக்கேன், நான் கீழே படுத்திருக்கிறேன். அடுத்த நாள் காலையில் இப்படி படுத்திருக்கிறேன், எங்கள் அப்பா இப்படி படுத்திருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா எங்கள் அப்பா எழுந்துச்சு உட்காந்துருக்குறான்.
ஏஞ்சி உட்காந்துட்டு நான் எனக்கு ஷாக்கு. காலையில் எங்கள் அப்பாவால் எழும்ப முடியாது, காலை அசைக்க முடியாது, எப்படி இது நடந்துச்சு? உன்னை ஏஞ்சி கேட்டேன், அப்பா அப்படின்னு. வாழ்க்கையில் முதல் தடவை எங்கள் அப்பா என்னை பார்த்து 23 வயசுல மகனேன்னு கூப்பிட்டார். நான் அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா என்ன அப்படி கூப்பிட்றத நான் ஒரு நாள் கேட்டதே கிடையாது. என் பேர் சொல்லி கூப்பிடுவார், வாடா போடான்னு சொல்லுவார். ஒரு நாளும் 23 வருஷத்துல அந்த 23வது வயதுல தான் என்ன மகனேன்னாரு. என்னப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் அழ ஆரம்பிச்சார். நான் கேட்டேன், ஏன் அழுறீங்க? அழாம சொல்லுங்க, நீங்கள் மெதுவாக சொல்லுங்க, என்ன விஷயம்தான். அவர் சொன்னார், விடிய காலை 4:30 மணிக்கு இயேசு வந்தார். வந்து என்னை கரம் பிடிச்சி கூட்டு போய் பாத்ரூம்லாம் கூட்டு போயிட்டு, இன்னைக்கு இயேசு ஊழியம் செய்கிறார். பாத்ரூம்லாம் கூட்டு போயிட்டு திருப்பி வந்து என்னை உட்கார வச்சுட்டு போனார். பாரு, என் காலை அசையுது, என் கை வேலை செய்யுதுன்னாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க மன்னிப்புல நடந்தீங்கன்னா, நீங்க இயேசுவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் மாற்றம் அல்ல, உங்களை சந்திக்கிறவங்களுக்குள்ளேயும் மாற்றம் உண்டாகிவிடும். அது என் வாழ்க்கையை, மனசை ரொம்ப வாழ்க்கையை மாறிடுச்சு. எங்கள் அப்பா மரிக்கும்போது கூட, நான் பரலோகம் போயிட்டு வரேன் டாட்டா அப்படின்னு, நான் உன்னை மிஸ் பண்ணுறேன்ப்பா. கடைசியில் சொல்லுவார், எது சொன்னாலும் என் பெரிய பையனை கேளுங்க, அவன் என்ன சொல்கிறானோ அதன்படி தான். என்னென்ன இயேசு என்ன தெரியுமா வந்து சொல்லியிருக்கிறாரு? இவர் கேட்டாராம், இவனை தெரியுமான்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், என் மகன் என் கையை பிடிச்சி நடக்கிறானாராம், அவங்ககிட்ட கோவப்படாத அப்படின்னு போனாராம். பாருங்க, யார் ரெக்கமெண்டுங்க? ஏன்னா அவர் தான் திராட்சை ரசம். அந்த திராட்சை ரசம் தான் உங்களுடைய உள்ளத்தை சுகமாக்கக்கூடியது. ஒருவேளை பலவிதமான கசப்புகள் உங்களுக்கு வந்திருக்கலாம், கணவன் மனைவி மேல, இல்ல அக்கா தங்கச்சி மேல, குடும்பத்தின் மேல வந்திருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவுடைய அந்த சாறு இருக்குல்ல, திராட்சை ரசம், அது உங்களுடைய மனதை சுகமாக்கும், உங்க சரீரத்தை சுகமாக்கும். ஒருவேளை ஊழியக்காரன் மேலேயும் நீங்க கசப்பா இருக்காதீங்க, ஊழியர்கள் மேலேயும் கசப்பா இருக்காதீங்க, அவர்களை மன்னிச்சிருங்க, நீங்க சுகமாகுங்க. ஏன்னா இந்த சாறு உங்களை சுகமாக்குகிறார், நீங்கள் சுகமாகிறீர்கள். நீங்க இதை ரிசீவ் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட கசப்புல இருந்தாலும் நீங்க சுகமாயிருவீங்க. பாருங்க, நான் 5 வருஷமா அந்த எனக்கே தெரியாது அந்த கசப்பு இருக்குன்னு எனக்கே தெரியாது. ஏன் நான் அடிக்கடி கேட்பேன், அந்த ஆண்டவரே ஏன் எங்க அப்பாவை முறைக்கிறேன், ஏன் அதை மறந்துட்டேன். நான் அடிக்கடி கேட்பேன், ஏன் ஆண்டவரே எங்க அப்பாவுக்கு உரமா பேசுறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் பைபிள் வாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், ஆனா மற்றவங்ககிட்ட எல்லாம் அன்பா நடக்கிறேனே, சபை மக்கள்கிட்ட அன்பா நடக்கிறேன், ஊழியக்காரங்கிட்ட அன்பா நடக்கிறேன், ஆனா எங்க அப்பான்னு வரும்போது ஒரு எரிச்சல் எனக்குள்ள வருது, ஒரு கோபம் எனக்கு வருது, ஒரு அவரை ஏதாவது பண்ணிடலான்ற ஒரு எண்ணம் வருது அப்படின்னு கேட்பேன். அதற்கான பதில் தான் அது. அவர் என்னுடைய இருதயத்தை சுகமாக்கினார்.